சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 2ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. செப்டம்பர் 17ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சூரிய பகவான் 16 நாட்கள், அதாவது முதல் 15 நாள் இங்கே இருக்கார், அடுத்த 15 நாள் கன்னிக்கு போயிட்டார். இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு நல்ல பலனை வாரி வழங்குமா இல்லை கெடு பலனை தருமா கிரகங்கள்? பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் ராசியில் இருப்பது சிறப்பு தானே. அவர் என்ன 12 மாதமா ராசியில் இருக்க போகிறார்? ஒரு மாதம் 30 நாள் தாங்க இருப்பார். அவர் ஒரு 30 நாள் தான் ஒரு வருஷத்தில் இருப்பார் ஒரு இடத்துல. அதுவும் ஆவணி மாதம் அப்படின்னா தன்னுடைய வீடு, ஆட்சி வீடு. இப்போது 15 நாள் இருக்கார் அப்படின்னா அப்போ யோகமான நிலை தானே, சாதிக்கக்கூடிய நேரம் தானே. இப்போ சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு. நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள் நிறைவேறக்கூடிய தருணம். புதன் வேற அங்கே இருக்கார். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் இருப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம். ஏன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார். உங்களுடைய தந்தைக்கும் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடக்கூடிய தருணம், அவருடைய தொழில் விருத்தியாகக்கூடிய ஒரு நிலை.
அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருப்பவர்கள் IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான காலகட்டம். ஒரு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நிர்வாகத்தில் சலுகைகள் கிடைக்கும். ஆனால் சனி பார்வையில் இருப்பது சரியா அப்படின்னா சனி பார்வையில் இருக்கார். அப்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு தர்ம சங்கடங்கள் நிலவும். எச்சரிக்கையோடு இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல அரசியல், அதாவது அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்க யாராவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம். எச்சரிக்கையோடு இருங்க. தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். உடல் அதாவது பலவீனம், அதாவது உடம்பு சுகம் இல்லாமல் போகலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பரோ சூப்பர். 10ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அடுத்த 15 நாள் சூரியன் உங்களுக்கு கன்னி ராசிக்கு சென்று விடுகிறார். குரு பார்வையில் இருக்கிறார். அப்புறம் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் குடும்பத்தை பற்றியும் வருமானத்தை பற்றியும் தான் இருக்கும். குரு பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நல்ல பணவரவு, பொருள் வரவு இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிட பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தா நேரம் ரொம்ப நல்லா இருக்குது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சம்பாத்தியம் பெறக்கூடிய ஒரு தருணம். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெறுகிறார். மூணாம் இடத்தில் கடைசி 11 நாள் ஆட்சி பீடம் ஏறுகிறார். அப்போ கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். எடுக்கின்ற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழப் போகிறீர்கள். மற்றபடி நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர்.
நாலாம் இடம் என்பது சொத்து பத்து வாங்குவது விற்பது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் சிறப்பான காலம். படிக்கிற பிள்ளைங்க உயர்கல்வி நல்லா படிப்பாங்க. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி ஏழாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. இந்த சனி பகவான் கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர். ஆனால் வக்ரம் பெறுவதால் கெடுபலன் இல்லாமல் பாசிட்டிவாக நல்ல பலனையே வாரி வழங்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லணும். சென்றமிடமெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை வெற்றி ஸ்தானத்தில் இருப்பதாக ஒரு ஐதீகம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், போகிற இடமெல்லாம் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி யாராக இருந்தாலும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எல்லோரும் அனுசரணையாக செயல்படக்கூடிய தருணம். எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். 8 என்பது அசிங்கம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல ராகு இருக்கார் அப்படின்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நல்லது செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் போய் அவங்கக்கிட்ட தேவையில்லாத வம்பில் மாட்டிக்காதீங்க. உங்கள் பண செலவு மட்டும் இல்லை, நேர விரயமும் இருக்குது. அதான் இது மட்டும் இல்லை, உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு அசிங்க அவமானத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக இது அமைவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். பாக்கியஸ்தானம் அது ஒன்பதாம் இடம். அதை சனி பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அப்போ அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி 10ஆம் இடத்தில் குரு இருப்பது மிக சிறப்பு. டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்க, தனியார் துறையாகட்டும் அரசு துறையாகட்டும், டெம்பரரி போஸ்டில் இது நாள் வரைக்கும் வேலை பார்த்தவங்களுக்கு இப்போது அதாவது பர்மனண்ட் உத்தியோகமாக மாறும். நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய தருணம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம், பதவி இடமாற்றம் ஏற்படும். அதனால் அனுகூலம் கிடைக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலம் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும். இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரக்கூடிய தருணம். உங்களை பொறுத்தவரையிலையும் பாக்கியாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பதால் எதையும் நீங்கள் போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. 12ஆம் இடத்தில் சூரியன் 15 நாள் இருக்கார், புதன் இருக்கார். சூரியன் புதன் புதாதித்ய யோகம் ஏற்படுவது அப்படிங்கும்போது உங்களுக்கு சிறப்பான, அதாவது ராசியில் 5 நாள் இருக்கார், அடுத்த 15 நாள் சூரியன் கன்னிக்கு வந்துடுறார். ரொம்ப சிறப்பான காலம். அப்போது தந்தைக்கும் பிள்ளைக்கும் கருத்து வேறுபாடு, அரசு பதவியில் இருப்பவர்கள், அதாவது அரசாங்கத்தில் பெரிய உயர் பதவியில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனால் சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப சிறப்பான காலம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலம், சாதிக்கக்கூடிய தருணம். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு 18, 19, 20 சந்திராசிரம நாட்களாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.